வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு டிஷ் தான் சுயா. இப்போ வாங்க அது எப்படி பண்ணலான்னு வீடியோவில் போய் பார்க்கலாம்.
இப்போ கடலப்பருப்பை நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். இதை வாங்க நம்ம மிக்சியில் ஆட்டிக்கலாம். அரைச்ச கடலப்பருப்பை நம்ம பாருங்கள் கொட்டிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. இப்போ நம்ம ரெண்டாவது வாட்டி பருப்பு அரைக்கையில் இந்த மாதிரி கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போ வெல்லம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெல்லத்தை வந்து நம்ம ஒரு ரெண்டு சுற்று சுற்றி இருக்கோம். இப்போ வாங்க நம்ம அதை கடல மாவில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம கடலப்பருப்பில் ஆட் பண்ணிக்கலாம் வெல்லத்தை. தேவைக்களவு இனிப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவிக்கோங்க. இப்போ நம்ம நெய் ஊற்றி அந்த தேங்காவை வறுத்துக்கலாம். தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பருப்பு இதில் நம்ம அரைச்ச தேங்காவை, வறுத்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்க,
உன் கை காட்டு, உன் கை வேணுமா பார்த்து.
மைதா மாவை இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த மைதா மாவில் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம ஏற்கனவே பிடிச்சி வச்ச உருண்டையை இந்த மாதிரி மைதா மாவில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, இப்போ பொன்னிறமாக நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த சுயா ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிட்லாம். பாருங்க உள்ளெல்லாம் எப்படி வெந்திருக்குன்னு. இப்போ சாப்பிட்லாங்க. ம் செம்ம டேஸ்ட். அந்த இதெல்லாம் வந்து நல்லாவே டேஸ்ட்டுன்னு இருக்குது. இனிப்பு வந்து கரெக்டாகவே நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் இனிப்பு வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.